IPL 2026இல் ட்ரேட் ரிட்டென்ஷன் லிஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகிட்டுருக்கு ரூமராக. ஆனால் எல்லா YouTube channels, news channels, paper media எல்லாருமே வந்து மும்பை யாரை ரிலீஸ் பண்ணுறாங்க, சிஎஸ்கே யாரை ரிலீஸ் பண்ணுறாங்க, ஆர்சிபி யாரை ரிலீஸ் பண்ணுறாங்க, இதை பற்றி தான் பெருசாக விவாதிக்கிறாங்க. நாமளும் அதை பற்றி ஆல்ரெடி விவாதிச்சிட்டோம். இப்போ வந்து மீதி இருக்கிற டீமை பற்றி நம்ம மீதி இருக்கிற டீமை பற்றி 7 டீமை பற்றி நம்ம தெளிவாக விவாதிப்போம். நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்களும் சஜஷன் கொடுங்க, இந்த பிளேயர் இந்த டீம் போனால் நல்லாயிருக்குமா என்னங்கிறது. இது அனைத்தும் வந்து ஒரு கற்பனை அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம், நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்கள். வணக்கம் நண்பர்களே. அதாவது லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிற பிளேயர்ஸ் யார் யார்? அதாவது IPL 2026இல் வந்து பார்த்திங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து பேட்டிங்கில் பலம் வாய்ந்து இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பவுலிங்கில் அவங்க ஹெவியாக வீக்காக தான் இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மயங்க் யாதவ்ன்ற ஒரு பிளேயரை வந்து பார்த்திங்கன்னா அவர் மொத்தமாக IPL வீசின ஓவரே வந்து பார்த்திங்கன்னா 10 ஓவர் 15 ஓவர் தான் இருக்கும். ஆனால் அவருக்கு வந்து 12 கோடி ரூபா கொடுத்து அவரை தக்க வச்சாங்க. அதுலேயே அவங்களோட பர்ஸ் வந்து காலியாயிடுச்சு. அது இல்லாமல் ரவி பிஷ்னாய்க்கு வந்து 11 கோடி கொடுத்தாங்க. பட் ஆனால் அவரை பெருசாக மேட்ச்சில் யூஸ் பண்ணவே இல்லை. அதே மாதிரி டேவிட் மில்லரும் கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி ரூபா பக்கம் கொடுத்து எடுத்தாங்க. அவரும் பெருசாக விளையாடலை. அதனால் இந்த 3 பேரையும் வந்து பார்த்திங்கன்னா LSG வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது KKR. KKR வந்து பார்த்திங்கன்னா 2025 IPL அப்போ அவங்க 2024 டிஃபெண்டிங் சாம்பியன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மெயின் பிளேயர் ஸ்ரேயஸ் ஐயரை ரிலீஸ் பண்ணதை பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. ஸ்ரேயஸ் ஐயரை ரிலீஸ் பண்ணிட்டு வெங்கடேஷ் ஐயர் எடுத்தாங்க. வெங்கடேஷ் ஐயர் கிட்டத்தட்ட 23 கோடி ரூபாய் கொடுத்து எடுத்தாங்க. பட் ஒன்றுமே அவர் அந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபையான ஒரு இன்னிங்ஸ் கூட அவர் ஆடல. அதே மாதிரி ஆண்ட்ரே ரசல்லாம் நல்லா அடித்து 2-3 வருஷம் ஆச்சு. ஃபீல்டிங் ஓடினாலே தைசை பிடிச்சிட்டு உட்காந்துக்கிறாரு. அதே மாதிரி ஆண்ட்ரிக் நாக்கியா இவங்களை எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி கேப்டன், லாஸ்ட் சீசன் கேப்டன் ரகரே கூட வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது. பார்ப்போம் KKR என்ன காம்பினேஷன். அடுத்து நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து லாஸ்ட் சீசனில் வந்து மொதல் 4 மேட்ச் 5 மேட்ச் கண்டினியூஸாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்படியே தோல்வி அடைஞ்சிருந்து பிளே ஆஃப் கூட அவங்க கடைசியில் போகல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேசரு மற்றும் நடராஜனு, ஃபாஃப் டுப்ளெசிஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹாரி ப்ரூக் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் சீசன்லேயே கடைசி நேரத்தில் அவர் விளையாடலை. அதனால் போன சீசனும் அவர் தடை செஞ்சுட்டாங்க. இந்த சீசனுமே அவர் தடையில் தான் இருப்பார். மேபி அடுத்த சீசனில் அவர் வேணால் டிசிக்காக விளையாடலாம். ஆனால் நெக்ஸ்ட் சீசன் வரைக்கும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹாரி ப்ரூக் டெல்லி டீம்லேயே வச்சுருப்பாங்கிறது டவுட்டு தான். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் ஹாரி ப்ரூக் வந்து நல்ல அடிஷன் தான். ஆனால் பட் இந்த ஒரு சீசனுக்கு அவர் தேவைப்பட மாட்டார்.
பஞ்சாப் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் சீசனில் வந்து ரன்னர் ஆனாங்க. பட் ஆனால் லாஸ்ட் சீசன் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த டீம் இவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணணும்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. பெரிய ஒன்றும் சேஞ்சஸ் இருக்காது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கஸ் ஸ்டானிஸு, கிளைன் மேக்ஸ்வெல்லு, லாக்கி ஃபெர்கூசனு இவங்களே வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு ஒரு ரூமர் இருக்குது. ஏன்னா மார்க்கஸ் ஸ்டானிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட்ச் அடித்தா 6 மேட்ச் அடிக்க மாட்டார். ஆனால் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணுவார். இருந்தாலும் பெரிய ரிஸ்க் எடுக்க வேணாம், வெளியே ரிலீஸ் பண்ணிட்டு வேறு யாராவது ஒரு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஃபெர்கூசன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசன் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து இன்ஜுரி ஆகிட்டார். கடைசியில் இருக்கிறவங்கள வச்சு வைசக் விஜயகுமார், எஸ்தாகூர் இந்த மாதிரி பிளேயர்ஸ் வச்சு தான் அவங்க ஃபைனல் வரைக்குமே வந்தாங்க. பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஆர்ஆர் வந்து லாஸ்ட் சீசனில் பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா டிபெண்ட் பண்ணி இருந்தது டாப் 4 தான். பட் ஆனால் நம்பர் 5 நம்பர் 6னாலேயே கிட்டத்தட்ட ஒரு 4 மேட்ச் 3 மேட்ச் தோத்தாங்க. காரணம்னு கேட்டிங்கன்னா ஹெட்மேயரோட ஃபார்ம் அவுட்டு தான். ஹெட்மேயர்னாலே கிட்டத்தட்ட 3-4 மேட்ச் தோற்றதுனால அவரை வந்து தக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி தான். அதே மாதிரி ஸ்ரீலங்கா பவுலர் தீக்ஷனா, ஹசரங்கா இவங்கெல்லாம் வச்சுருப்பாங்களாங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். இருந்தாலும் தலைமை பயிற்சியாளராக நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா குமார் சங்கரகரா தான் இருக்க போகிறதுனால ஸ்ரீலங்கா பிளேயருங்கிறதுனால நீக்குவாரா மாட்டாராங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் ஆனால் ஹெட்மேயரை கண்டிப்பாக வெளியேற்றிட்டு ஒரு ஃபினிஷிங் ரோலுக்கு ஒரு ஃபாரின் பிளேயரை வந்து பார்த்திங்கன்னா பை பண்ணுவாங்க. அது சன்ரைசர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் சீசனில் வந்து பெரிய அளவில் அவங்க சோபிக்கலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க டாப் 4 டிராவிஸ் ஹெட்டு, அபிஷேக் கொஞ்சம் நல்லா விளாண்டார். டிராவிஸ் ஹெட்டு, கிளாசன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஒன்றுமே அடிக்கலை. பட் இருந்தாலும் அந்த டீம் வந்து அப்படியே தான் கோர் வச்சுருப்பாங்க. ஆனால் சமியை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியலை. அதே மாதிரி கிளாசன்னு ஒரு ரூமர் போச்சு, அது ரூமராக தான் இருக்கும் 99%. அதே மாதிரி ஹர்ஷல் பட்டேல வாய்ப்பு இருக்குது நீங்கள் இந்த சீசன்லேருந்து விலகிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசனில் ஒரு 9 கோடி ரூபா பக்கம் போனார். ஏன்னா சமியும் இவரும் கிட்டத்தட்ட 20 கோடி ரூபா சாப்பிட்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர்த்தில் யாரோ ஒருத்தரை ரிலீஸ் பண்ணுனா ஒருத்தரை நம்ம திருப்பி பைபேக் கூட பண்ணலாம், சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் அல்லது சமி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. குஜராத் ஜெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் சீசன் வந்து கிட்டத்தட்ட இந்த போர் பதற்றத்துக்கு முன்னாடி வரைக்குமே அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த ரிமைனிங் மேட்சஸில் வந்து அவங்க பெருசாக விளையாடலை. காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த சீசன் ஃபுல்லாகவே சாய் சுதர்சன், கில், பட்லர் இந்த 3 பேர்த்தையுமே அவங்க ரொம்ப நம்பியிருந்தாங்க. அந்த 3 பேருமே எல்லா மேட்சில் யாராவது ஒருத்தர் அடித்து கொடுத்தாங்க. ஆனால் அவங்க 3 பேரும் அடிக்காத மேட்ச் அத்தனை மேட்சுமே அவங்க தோத்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் குவாலிஃபயரும் ஒன்று. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் வந்து அவங்க ஃபினிஷிங் ரோல் மிடில் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பிளேயர் எடுப்பாங்க நம்பலாம். ஆனால் பெரிய அளவில் யாரும் ரிலீஸ் பண்ணுற மாதிரி அவங்க ஐடியாலே இல்லை, வாய்ப்பும் இல்லை.